உதகை அரசு தமிழகம் விருந்தினர் மாளிகையில் நீலகிரி மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை சார்பில் மாவட்ட அளவிலான வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மத்திய மாநில அரசுகளின் நிதி திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டப்பணிகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. உதகை நகருக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கும் பார்சன்ஸ் வேலி அணைப்பகுதியில் நிலத்தடி கேபிள் பதிக்கும் பணிக்காக மத்திய அரசின் கீழ் இயங்கும் வனத்துறையின் அனுமதி கிடைத்தவுடன் பணிகள் துவங்கும் என நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா உதகையில் பேட்டி.
One percent complete ஆயிடுச்சு. டோட்டல் மீதி balance is sixteen works sir. ஈரோட்ல thirteen works pending, Tiruppur six and Coimbatore eight.
So நான் பதினாறு ஒர்க்ஸ் சொல்றது இல்லை, பட் நீலகிரிஸ்ல இஷ்யூஸ் இருக்கா? கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்ஸ் இந்த கொஞ்சம் சொல்லுங்க தயவுசெய்து. சார், பட் not started ஏதாவது இருக்கா சிக்ஸ்டீன்ல? இது ஸ்ரீதர், நீங்க அவங்க ஒத்துக்கலைன்னா நீங்க இன் இன் ரிப்போர்ட் ரைட்டிங் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க. அஹ் உங்களுக்கு ஸ்டாப் பண்றாங்க ஒர்க்.
மந்த்லியா? ஒவ்வொரு காலாண்டிலும் நடைபெற வேண்டிய மாவட்ட வளர்ச்சி கண்காணிப்பு கூட்டம் இன்றைய தினம் நீலகிரி மாவட்டத்திற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டப்பேரவை உறுப்பினர்கள், அரசு அனைத்துத்துறை அலுவலர்கள் ஆகிய ஆகியோர் கலந்து கொண்ட கூட்டம் இன்றைய தினம் நடைபெற்றது. கடந்த இரண்டு நிதியாண்டுகளாக தமிழக அரசாலும் ஒன்றிய அரசாலும் வழங்கப்பட்ட திட்டங்கள், அந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற வேகம், விதம் இவற்றையெல்லாம் ஆய்வு செய்து உரிய அறிவுரைகளை அலுவலர்களுக்கு வழங்கியிருக்கிறோம். திட்டமிட்ட காலத்தில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதங்களுக்கு மேலாக பணிகள் முடிவடைந்திருக்கின்றன. இந்த மாவட்டத்திற்கே உள்ள பிரத்யேக பருவநிலை காரணமாக ஒரு ஐந்து சதவீத பணிகள் தேக்க நிலை அடைந்திருக்கின்றன. அவற்றையும் விரைவாக முடித்து கர முடித்துக் கொடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவரும் இதர மாவட்ட அலுவலர்களும் இன்றைக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார்கள். அலுவலர்களும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சிப் பணிகள் திருப்திகரம் என்பதை விட பாராட்டுதலுக்குரியதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு நல்ல செய்தி, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த மாதம் நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை இருந்தபோது இந்த மாவட்டத்தினுடைய பெரிய கோரிக்கையாக புதிதாக அமையப்பெற்றிருக்கின்ற மருத்துவக் கல்லூரியை அவர் பார்வையிட்ட போது அந்த கல்லூரிக்கும் விடுதிக்கும் குடிதண்ணீருக்கென்று தனியான பிரத்யேக திட்டங்கள் இல்லை. உதகை நகராட்சியிலிருந்து தான் அந்த தண்ணீர் தர வேண்டியிருக்கிற காரணத்தினால் உதகையில் இருக்கின்ற பொதுமக்களுக்கு தண்ணீர் விநியோகம் பாதிக்கப்படுவதாக சொன்னார்கள். உடனடியாக நம்முடைய கோரிக்கையை ஏற்று இருபத்தி மூன்று கோடி ரூபாய் தனியாக மருத்துவக் கல்லூரிக்கும் மருத்துவமனை கல்லூரி விடுதிக்கும் தனியாக குடிநீர் திட்டத்தை அறிவித்து அரசாணை பிறப்பித்திருக்கிறார் முதலமைச்சர். மாவட்ட மக்களின் சார்பிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் சார்பிலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சார்பிலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அப்பப்போ ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் வருது, மரங்கள் கீழே விழுது, அந்த மாதிரி சில மழை வருது, அதனால சில தடங்கள் ஏற்படுது. அதுக்காக தான் அந்த கேபிள் கனெக்ஷன் கொடுக்கறதுக்காக இருபது கோடி ரூபாய் ஏற்கனவே ஒன்று அரசாங்கம் கொடுத்துருந்தாங்க. அதை நிறைவேற்றுறதில் மத்திய அரசாங்கத்தினுடைய ட்ரென்ச் கொஞ்சம் அந்த ஒரு பகுதி மத்திய அரசாங்கத்துடைய வனத்துறைக்கு கீழே வரதுனால அந்த அனுமதி வாங்குறதா தாமதம் இருந்தது. போன தடவை முதலமைச்சர் வந்தப்ப அதை சொன்னோம். சொன்ன உடனே முதலமைச்சர் உரிய அறிவுரைகள் வழங்கி மாவட்ட வன அலுவலர், மாவட்ட ஆட்சித்தலைவர் எல்லாம் சேர்ந்து உட்காந்து பேசி அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு மட்டும் பர்மிஷன் எவ்வளோ வேணுமோ அதை சுருக்கி அதை டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறாங்க. டெல்லியில் நான் பரிசு அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். விரைவில் அந்த வந்துருச்சுனாக்கா அந்த அந்த பிரச்சனை இருக்காது. அதுக்கு பிறகு கம்பங்கள் கீழே விழுவுறதோ துண்டு கம்பி கீழே விழுவுறதோ இருக்காது. அது வந்து மத்திய அரசு ஒன்றிய அரசினுடைய வனத்துறை இப்போ அனுமதிக்காக காத்திருக்கிறோம். இப்போதான் ஒரு ஒரு வடிவத்துக்கு வந்திருக்கு. அந்த வடிவத்தை எடுத்துக்கொண்டு போய் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் வாங்கிடுவாங்க நம்பிக்கை எனக்கு இருக்குது. வந்தாலும் அது சரியாகும்.